அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அணியினுடைய நிர்வாகிகள் கூண்டோடு விலகி இருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மோகன் அவருடைய தலைமையில் அந்த ஒன்றியத்தில் வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே கூண்டோட எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து விலகி ஐயா ஓபிஎஸ் அவர்களை பெரியகுளத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் நேரில் சென்று சந்தித்து தன்னை கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமை சரியில்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அங்கே இருக்க நிர்வாகிகள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய தேனி மேற்கு மாவட்ட செயலாளர் குறிஞ்சி மணி என்பவர் வந்து இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அதிமுக வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்லி தான் அந்த எடப்பாடி பழனிசாமியிலிருந்து விலகி ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து தன்னை வந்து கழகத்தில் வந்து இணைச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுமே விலகி ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அங்கே மோகன் அவர் வந்து ஒன்றிய செயலாளர் இருக்காரு. அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட நாங்கள் எவ்வளோதோ சொல்லி பார்த்தாங்க, கட்சி ஒன்று சேர்ந்தாதான் அதிமுக வந்து ஆட்சி அமைக்க முடியும், எப்படியாவது ஒருங்கிணைக்கிறதுக்கு வழியை பாருங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, எந்த விதமான நிபந்தனையும் மற்ற ஆதரவாக நான் வந்து கொடுக்குறேன், கட்சி வந்து இணையணும், இணைஞ்சாதான் நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதையெல்லாம் வந்து மதிக்கிறது மாதிரியே கிடையாது, இருக்கிற நிர்வாகிகளே வந்து மதிக்கிறது கிடையாது. அப்படி இருக்கையில் நாங்கள்லாம் வந்து எதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து நாங்கள் வந்து இருக்கணும்? நான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இப்போ சந்தித்த தேர்தலில் ஏதாவது வெற்றியை கொடுத்துருக்காரு, தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சிருக்காருன்னா அதுவுமே கிடையாது. சும்மா போகிற போக்கில் ஏதாவது பொய்யை சொல்லிகிட்டே போகிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள்லாம் எப்படி இது எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறது அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்க அதிமுக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் ஒருங்கிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நெருங்கிட்டே வருது. மிஞ்சி போனால் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் அதிமுக வந்து ஒருங்கிணைஞ்சிரும். இணைப்புக்கு தடையாக யார் யார் இருக்காங்க அப்படின்னா, ஜெயக்குமார், KP Munusamy, இந்த தென் மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கான் RB Udhayakumar, இப்படி ஆட்கள் தான் வந்து இணையவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மற்றவங்க எல்லாமே அதிமுக இணையணும் அப்படிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய ஒருவருடைய சுயநலம் இந்த அதிமுகவை அழிக்குதுன்னா, அப்படிப்பட்ட அந்த சுயநலம் பிடிச்ச அந்த எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்கே தேவையில்லை அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ தொண்டர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கொதிச்சு போய் இருக்கிறாங்க. அதனாலதான் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் மோகன் அவர் என்ன பண்ணிட்டாரு, தன் கீழே இருக்க நிர்வாகிகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு அவங்களெல்லாம் ஒரு ஆலோசனை நடத்தி, இனிமே எடப்பாடி பழனிசாமி இருந்தால் நல்லதில்லை, இவர் கட்சியை இப்படி அழிச்சிருவாரு, திமுகவோட கூட்டணி சேர்ந்து திமுக வெற்றிக்காக பாடுபடுறாரு, அப்படி அம்மா வந்து கட்டி காத்த இந்த இயக்கத்தை வந்து இன்னொரு கட்சிக்கு அடகு வைக்க எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாரு, அவர் தலைமையின் கீழ் நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுமே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து விலகி ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு அவங்களோட கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போறாரு?
இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேச வர்றாரு. அம்மாவனுடைய 77வது பிறந்த நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி பேச வர்றாரு. அவரை பார்க்க பிடிக்காமலேயே பல பேர் வந்து கட்சியிலேருந்து விலகுறாங்க. ஒரு நல்ல தலைமையின் கீழ் இருந்தோம்னா, நான் ஒரு விசுவாசமாக இருந்தோம்னா நம்ம நாலு பேருக்கு அறிவுரை சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி மாரி பொய் பேசுகிறவங்க தலைமையின் கீழ் நம்ம இருந்துக்கிட்டு நம்ம நாலு பேருக்கு அறிவு சொன்னோம்னா நம்மளே காரி துப்புவாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லா நிர்வாகிகளும் வந்துட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கை வலுப்படுறது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்களையும் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறார். நன்றி, வணக்கம்.